எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஹோம் tips தாங்க பார்க்க போகிறோம். ஹோம் ரெமெடிஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் பெரும்பாலும் கரப்பான் பூச்சி தொல்லை, பல்லி தொல்லை எல்லாமே வந்து இருக்கும். அதுவும் இந்த கரப்பான் பூச்சியும் பல்லியும் எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா வந்து நம்ம சமையல் பண்ணுற நம்மளுடைய கிச்சன் ஏரியால தான் வந்து இருக்கும். ஸோ அதனால இந்த கரப்பான் பூச்சியும் இந்த பல்லியும் வந்து எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. இந்த tips வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்கள் வீட்டில் ஒரு கரப்பான் பூச்சியும் பல்லியும் கூட இருக்காது, எல்லாமே வந்து இமீடியட்டாக வந்து போயிருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கரப்பான் பூச்சி விரட்டுறதுக்கு ஒரு லிக்விட் தயாரிக்க போகிறோம். இந்த லிக்விட் தயாரிக்கிறதுக்கு ரெண்டு பொருள் தேவைப்படுதுங்க. ஒன்று வந்து பச்சை மிளகாய்ங்க, நல்லா காரசாரமாக இருக்கணும். அப்புறம் வந்து ரெண்டு பல் பூண்டு. இது ரெண்டு மட்டும் போதுங்க, ஈஸியாக நம்ம வந்து லிக்விட் தயாரிச்சிடலாம். பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நுணுக்கிறதுனாலும் நுணுக்கிக்கலாம். நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது இந்த ரெண்டு பல் பூண்டை நல்லா நுணுக்கிக்கலாங்க. மிளகாயையும் பூண்டையும் இந்த மாதிரி நுணுக்கி வச்சிட்டோம். ஒரு பவுல்ல இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டோமுங்க. இந்த தண்ணியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்ச இந்த மிளகாய் வந்து உள்ள ஆட் பண்ணிடலாம். வெள்ளை பூண்டையும் வந்து உள்ள ஆட் பண்ணிடலாங்க. ஒரு மணி நேரம் தண்ணியில நல்லா ஊறட்டுமுங்க. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த பச்சை மிளகாயும் இந்த வெள்ளை பூண்டும் இந்த தண்ணியில மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி ஒரு லிக்விட் வந்து கிடைச்சிருக்குதுங்க. ஆக்சுவலா வந்துங்க பச்சை மிளகாயில வந்து கேப்சிசின் அப்படிங்கிற ரசாயன பொருள் வந்து இயற்கையாவே வந்து கலந்திருக்கும். அதே மாதிரி வெள்ளைப்பூண்டுல அல்லிசின் அப்படிங்கிற கந்தகம் கொண்ட வேதிப்பொருள் வந்து இயற்கையாவே இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டும் கலந்தது அப்படின்னா இந்த தண்ணியில உங்களுக்கு ரொம்ப ஹாட் அண்ட் ஸ்பைசியான உங்களுக்கு ஒரு லிக்விட் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு கரப்பான் பூச்சிக்கும் பல்லிக்கும் வந்து ஆகவே ஆகாதுங்க. அந்த வெள்ளைப்பூண்டுல இருக்கிற அந்த நெடித்தன்மையும் இந்த பச்சை மிளகாயில இருக்கிற அந்த காரத்தன்மையும் உங்களுக்கு கரப்பான் பூச்சியும் உங்களுக்கு பல்லியும் பக்கத்திலேயே அன்றதுக்கு விடவே விடாது. நம்ம தயாரிச்ச இந்த லிக்விட்டை இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டுங்க ஒரு பாட்டில வந்து ஊத்திக்கலாங்க. நான் வந்து பழைய ஷாம்பு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். கரப்பான் பூச்சியையும் பல்லியையும் விரட்டுறதுக்கு அருமையான ஹோம்மேட் லிக்விட் இப்போ நம்ம தயாரிச்சாச்சு. இப்போ இந்த லிக்விட்டை உங்க வீட்டுல கரப்பான் பூச்சியும் பல்லியும் எந்த இடத்துல அதிகமா வருதோ அந்த இடத்துல, அதாவது இரவு நேரத்துல வந்து இதை இந்த மாதிரி நீங்க ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா கரப்பான் பூச்சியும் பல்லியும் வரவே வராதுங்க. முக்கியமா குழந்தைங்க கைக்கு இந்த லிக்விட் படாம வச்சுக்குங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸை நீங்க டெய்லியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கிங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.